வித்தைக்கு வரதுக்கு இவர் தான் காரணமா?
ஏன்னா இது மாதிரி கேள்விகள் கேட்டால் தான் நமக்கு பதில் கிடைக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏன் அவங்க அப்பா வித்தைக்கு வந்தது இவர் தான் காரணமா? எப்படின்னு கேளுங்க.
எப்படி
சீனி வைத்தியசாலை, சீனி வைத்தியசாலை, இந்த சாமி வைத்தியசாலை சீனிவாசன்,
என்ன தெரியல.
என்ன சொல்ற புரியல, சத்தமா சொல்லு.
சீனி வைத்தியசாலை.
சாமி வைத்தியசாலை சீனிவாசன்.
ஆமாம், சீனிவாசன். ஆமாம்,
அவங்கள நான் பார்க்கும் போது அப்பாவை கூட்டிகிட்டு போய் கேட்டேன்.
பார்க்கும்போது ஆ ஆ ஆ
அவங்க தான் சொன்னாங்க இங்கே ஆதி பிரம்ம.
ஆதிபெரும சித்த அபியாசாலயம். ஆ கண்டுபிடிச்சி அப்புறம் அப்பா கிட்ட வந்து இங்கே வித்தை வாங்கி கொடுத்தியா? நீ வித்தை எடுத்தாச்சா?
இல்லை, அப்பாவும் நானும் போய்
ஒரே நாள் எடுத்து இன்னியோட ஒரு மாதம், இன்று ஒரு மாதம் ஒரே டைம்.
ஆ, அப்பாவை நீங்களும் ஒரே டைமில் எடுத்தாச்சு, வித்தை எடுத்தாச்சு. ம்
அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாச்சி வீட்டில் இந்த மாதிரி வருவாங்க, அவங்களாம் பார்த்துருக்கேன் நான்.
ம் ம் ம்.
ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இந்த ஆடி முடியல
உனக்கு ஏன் வித்தை எடுக்கணும்னு தோணுச்சு?
அவங்களாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் எதில் இருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம்.
ஆ, அவங்க வந்து இறைவன் அடையிறதுக்கு அந்த மார்க்கத்தில் இருக்காங்க, நம்மளும் அடையணுன்ற உனக்கு ஒரு என்ன தோணுச்சு. ம், பரவாயில்ல.
அதுக்கு முன்னாடி ஒரு புக்கு
சித்தவேதம். ஆ,
இல்லை, அது ஒரு பாட்டு மாதிரி, சிவானந்த பரமஹம்சர் பாட்டு மாதிரி ஒரு புக்கு இருந்துச்சு வீட்டில்.
ஆமாம். ஆ
அந்த புக்கு அப்பா வச்சுருந்தாங்க.
ஆ
அந்த இது பார்த்தோன்னே எனக்கு வந்து சாமி சிவானந்த பரமஹம்சரை தெரியும்.
ம் தெரியும்.
அப்புறம் இவங்களாம் இப்படி தான் அப்புறம் கேட்டோடனே சொன்னாங்க.
ஆ, சரி சரி, எடுக்கணும்னு தோணுச்சு உனக்கு.
அப்புறம் தான்
ம். அப்படின்னா எதுக்கு நம்ம வித்தை எடுக்கணும்? எடுத்து என்ன பண்ண போகிறோம்?
இந்த மோட்சத்துக்கான
மோட்சம்னா என்ன?
நம்ம வந்து இப்போ எல்லா மகான்கள் மாதிரி
ஆ ஆ
ஜீவ சமாதானம் அவங்க ஆடுறாங்க.
ம் ம். இப்போ நம்ம ஜீவனை உணர்ந்து மேலே போகணும், இந்த வாழ்க்கை பொய், அப்போ மேல்நிலை ஏதோ இருக்குன்னு உனக்கு தோணி இருக்கு. பரவாயில்ல, சந்தோஷம். ம்
ஏன் இவ்வளோ சின்ன வயசுலயே உனக்கு அந்த எண்ணம் வந்தது?
இந்த புக்கு
அம்மாவுடைய தாத்தா பெரியப்பா இந்த லைனில் இருந்தவங்க.
ம். ஆ. ஓ, அம்மாவுடைய அப்பா,
அம்மாவுடைய அப்பா பெரியப்பா.
பெரியப்பா.
பெரியப்பா. நான் வந்து இவரை மாதிரி சின்ன வயசுல இருக்கும்போது அவங்களை பார்ப்பேன்.
ஓ, சித்தவித்தை அவர் பயிற்சியாளர்
பயிற்சியாளர் புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க புக்கு நான் வச்சிருக்கேன்.
கொடுத்துருக்கேன், வச்சிருக்கீங்க.
அவர் பேரு
SS Nathan.
பார்த்தீங்களா?
SS.
SS நாதன்.
ஆ
ஓ,
ஆ, அவர் மறந்துட்டாரு,
அவர் மறந்துட்டாரு.
இவர் கரெக்டாக சொல்றாரு. எஸ்எஸ் நாதன் சாதாரண ஆள் கிடையாதுயா, இவர் சாதாரண ஆள் கிடையாது.
அந்த நாதம் இல்லை இல்லை, அதுதான் நாதம் அன்னைக்கு இருக்கு.
ஆமாம், அங்கேருந்து இங்கே அடிக்குது.
அதான் ஜீன், அந்த ஜீன் வந்திருக்கு அப்படியே.
ம் ம்.
உண்மையில அருமை. என்ன சொன்னா நாம நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த ஒவ்வொரு அணுவும் எல்லாருடையும் இருக்கு. அதனுடைய எண்ணங்கள் பதவி இருக்குது, கொஞ்சமாக இருக்குது. இப்போ எல்லாருக்கும் ஒரு வீட்டில் 4 குழந்தை இருந்தால் 4 குழந்தைக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றா இருக்கும். ஒன்று அப்பா மாதிரி இருக்கும், ஒன்று அம்மா மாதிரி சுபாவம் இருக்கும், அப்படி வித்தியாசமாகவே இருக்கும். அதே மாதிரி தான் ஆன்மீகத்தில் நம்ம குடும்பத்தில் யாரோ ஒரு ஆள் ஏதோ ஒரு நிலையில் அந்த நிலைக்கு போயிருப்பாங்க. அவங்க வித்யார்த்தியோ வித்யார்த்தி அல்லையோ அதெல்லாம் எதுவுமே கணக்கில் வராது. அவங்களுடைய மனம் அப்படி இருக்கும். அதே மாதிரி தான் கணவன் மனைவியாக இருக்கிறவங்கள ரெண்டு பேரும் கூடுற சமயத்தில் ரெண்டு பேருடைய மனம் ஒரே நிலையில் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து அந்த நிலைக்கு போயே ஆன்மீகத்தில் போயே.
மேடம் அந்த கையெடுங்க. தம்பி, உன் பேர் சொல்ல.
ஸ்ரீ சந்தோஷ்.
ஸ்ரீ.
சந்தோஷ்.
இப்போ நீ எப்படி சொல்லணும்? பிரம்மஸ்ரீ.
பிரம்மஸ்ரீ சந்தோஷ்.
ஸ்ரீ தனியாக போட வேணாம், பிரம்மத்தை முன்னாடி போட்டுரு, உன் ஸ்ரீயும் சேர்ந்து வந்துடும். பிரம்மஸ்ரீ சந்தோஷ்.
சந்தோஷ்.
சந்தோஷமா இரு. ம்
எத்தனா படிக்கிற?
8.
ம்.
ம் ம்.
ஆல் the best. நல்ல வழியில் வந்து புரிஞ்சுக்கணும்.
தந்தைக்கு மந்திரத்தை யாரு? முருகர் தந்தைக்கு இது பண்ணி கொண்டாரு. உன் தந்தையே கூட்டி வந்துட்ட நீ. பரவாயில்ல, நல்லா சிரி பார்க்கலாம். கலகலன்னு சிரிக்க மாட்டேன்றியே. ஆ ம், பரவாயில்ல. ம், ஆத்ம வணக்கம் சொல்லு. ஆத்ம வணக்கம்.
தூக்கி சார்ஜர் ஏற்றிட்டாப்புல ஒரு கண்ணம்.